வணக்கம். Akshu Samayalல இன்னைக்கு கார்லிக் சிக்கன் எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். ஒரு ரெண்டுலேருந்து மூணு பேர்த்துக்கு தேவையான பொருட்கள் முதல்ல பார்க்கலாம். முந்நூற்றம்பது gram boneless chicken medium size பீஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இந்த சிக்கன் பீஸை ஊற வைக்கிறதுக்கு ஒரு முட்டை, ஒரு டீஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது, கால் டீஸ்பூன் உப்பு, கால் டீஸ்பூன் வெள்ளை மிளகு பொடி, கால் டீஸ்பூன் அஜினோமோட்டோ, அது போக ஒரு பெரிய சைஸ் வெங்காயம், ஒரு சின்ன சைஸ் குடமிளகா இந்த மாதிரி சதுரமாக கட் பண்ணி வச்சுருக்கேன். நான் இன்றைக்கி ரெண்டு கலர் யூஸ் பண்ணுறேன். நீங்கள் ஒரே கலரில் ஒரு சின்னது யூஸ் பண்ணலாம், இல்லைன்னா ரெண்டு கலரில் ரெண்டு பாதி கூட யூஸ் பண்ணலாம். ரெண்டரை டேபிள் ஸ்பூன் பொடியாக நறுக்கின பூண்டு, ஒரு டீஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது, ரெண்டுலேருந்து மூணு பச்சை மிளகா காரத்துக்கு ஏற்ற மாதிரி பொடியாக கட் பண்ணியிருக்கேன். மூணு ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர், அது போக மூணில் ஒரு டீஸ்பூன் வெள்ளை மிளகு பொடி, மூணில் ஒரு டீஸ்பூன் உப்பு, மூணில் ஒரு டீஸ்பூன் அஜினோமோட்டோ. முதல்ல இந்த சிக்கனில் நம்ம வச்சுருந்த ஒரு முட்டையை அடித்து ஊற்றிக்க போகிறேன். ஊற்றிட்டு அதை நல்லா ஒரு ஸ்பூனை வச்சு கலந்து விட்டுக்கோங்க. அது நல்லா மிக்ஸ் ஆனதுக்கு அப்புறமா நம்ம வச்சுருந்த உப்பு, மிளகு பொடி, அஜினோமோட்டோ, இஞ்சி பூண்டு விழுது இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா மிக்ஸ் ஆனதுக்கு அப்புறம் கடைசியாக கார்ன்ஃப்ளவரை சேர்த்துக்க போகிறோம். மூணு டேபிள் ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் தேவைப்படும். எல்லா சிக்கன் பீஸும் நல்லா கலர்ற மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. விட்டுட்டு இதை நம்ம வந்து அரை மணி நேரம் ஊற வைக்கணும். இது வந்து நேச்சுரல் கலராக இருக்குது. உங்களுக்கு நல்ல ரெஸ்டாரண்ட்டில் இருக்கிற மாதிரி பிரைட் கலர் வேணும்னா ஒரு சிட்டிகை ஆரஞ்சு ஃபுட் கலர் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு கலந்து ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சுருங்க. டைம் இல்லைன்னா ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷமாவது ஊற விடுங்க. நல்லா ஊறினதுக்கு அப்புறமா நல்லா சூடான எண்ணெயில் ஒன்று ஒன்றா போட்டு பொரிச்சு எடுத்து தனியாக வச்சுருங்க. இந்த கார்ன்ஃப்ளவர் இருக்கிறதுனால முதல்ல நல்லா மொறு மொறுப்பாக வரும். ஆனால் அந்த கறியில் போடும்போது சாஃப்ட் ஆயிரும். நல்லா மொறு மொறுப்பாக ஒரு கோல்டன் ஆரஞ்சு கலர் இந்த மாதிரி வந்த உடனே எண்ணெயிலேருந்து எடுத்து ஒரு கிச்சன் டவலில் போட்டு தனியாக ரெடியாக வச்சுருங்க. இதே மாதிரி மிச்ச சிக்கன் பீஸையும் போட்டு எல்லாத்தையுமே பொரிச்சு ரெடியாக வச்சுக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நல்லா மொறு மொறுன்னு சிக்கன் பீஸ் அருமையாக பொரிஞ்சு வந்திருக்கு. இது தனியாக இருக்கட்டும். அடுத்து ஒரு பேனில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்து அது நல்லா சூடானதும் நம்ம வச்சுருந்த ரெண்டரை டேபிள் ஸ்பூன் பொடியாக நறுக்குன பூண்டை சேர்த்து ஒரு ஒன்றுலேருந்து ஒன்றரை நிமிஷம் அந்த பச்சை வாசனை போகிறதுக்கு நல்லா வதக்கிக்க போகிறோம். அது கொஞ்சம் பொன்னிறம் வந்து சுருண்டு அந்த பச்சை வாசனை போய் வரும்போது நம்ம வச்சுருந்த ஒரு பெரிய சைஸ் வெங்காயத்தில் முக்கால் வாசியை மட்டும் பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். அதை சேர்த்து கொஞ்சம் பொன்னிறம் வர்றதுக்கு வதக்கிக்க போகிறோம். இது கூடவே நம்ம வச்சுருந்த பச்சை மிளகாயையும் சேர்த்துக்கலாம். இதில் வந்து காரத்துக்கு வேறு எதுவுமே இல்லை, அதனால காரத்துக்கு உங்களுக்கு ஏற்ற மாதிரி கூடவோ குறையோ பச்சை மிளகாயும் சேர்த்து வெங்காயம் நல்லா பொன்னிறம் வர்ற வரைக்கும் ஒரு நிமிஷம் வதக்கிக்கோங்க. அந்த மாதிரி நல்ல நிறம் வந்ததுக்கு அப்புறமா நம்ம வச்சுருந்த ஒரு டீஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுதையும் சேர்த்து கூட ஒரு அரை நிமிஷம் பச்சை வாசனை போகிறதுக்கு வதக்கிக்கோங்க. வதக்கிட்டு அதுக்கப்புறமா நம்ம வச்சுருந்த உப்பு, அஜினோமோட்டோ, வெள்ளை மிளகு பொடி இது எல்லாத்தையும் தூவிக்க போகிறோம். தூவி ஒரு அஞ்சு செகண்ட் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. பண்ணிட்டு கூடவே நம்ம சோயா சாஸ் நான் வந்து ஃபஸ்ட் சொல்ல மறந்துட்டேன். சோயா சாஸில் ஒரு முக்கால் டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. சேர்த்து அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. டார்க் சோயா சாஸ்னால் முக்கால் டீஸ்பூன்லேருந்து ஒரு டீஸ்பூன் போதும். லைட் சோயா சாஸ்னால் ஒரு ரெண்டு டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. நல்லா கலந்துட்டு அதுக்கப்புறமா நம்ம வச்சுருந்த கொடை மிளகாயையும் வெங்காயத்தில் ஒரு கால்வாசி எடுத்து வச்சுருந்தோம்ல அதையும் சதுரமாக சேர்த்துருக்கேன். சேர்த்து ஒரு ரெண்டு நிமிஷம் அது சாஃப்டாகிறதுக்கு வதக்கிட்டு அதுக்கப்புறமா தண்ணி சேர்த்துக்க போகிறோம். உங்களுக்கு எந்த மாதிரி தேவையோ அதுக்கேற்ற மாதிரி தண்ணி சேர்த்துக்கோங்க. நல்லா ட்ரையாக வேணும்னா ஒரு அரை கப் தண்ணி சேர்த்தா போதும். செமி கிரேவியாக வேணும்னா ஒரு ஒரு கப் தண்ணி சேருங்க. நல்லா கிரேவியாக வேணும்னா ஒரு ஒன்றரைலேருந்து ரெண்டு கப் சேர்த்துக்கோங்க. சேர்த்து ஒரு கொதி வந்ததுக்கு அப்புறமா நல்ல ஒரு ரெஸ்டாரண்ட் எஃபெக்ட் கிடைக்கிறதுக்கு தேவைப்பட்டால் ஒரு சிட்டிகை கலர் சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா விட்டுடலாம். விட்டுட்டு நல்லா கொதிச்சு உங்களுக்கு தேவையான பதத்தில் இருக்கும்போது நம்ம பொரிச்சு வச்சிருக்கிற இந்த சிக்கன் பீசஸை இதில் சேர்த்துக்க போகிறோம். ட்ரையாக இருந்து வேணும்னா அரை கப் தண்ணீரை போட்டால் போதும். இந்த பொரிச்ச சிக்கன் வந்து ஈரத்தெல்லாம் உடனே உறிஞ்சு டக்குன்னு இறுகி வந்துடும். நான் வந்து இன்னைக்கு கொஞ்சம் செமி ட்ரையாக பண்ணுறேன், செமி கிரேவியாக பண்ணுறேன். அதனால ஒரு ஒரு கப் தண்ணி சேர்த்துருக்கேன். எனக்கு இந்த மாதிரி செமி கிரேவியாக வந்திருக்கு. உங்களுக்கு நல்லா கிரேவியாக வேணும்னா நல்லா ரெண்டு கப் தண்ணி ஊற்றி கொதிக்க விட்டு சிக்கன் பீஸை சேர்த்துட்டு ஒரு ஒரு டேபிள் ஸ்பூன் கார்ன்ஃப்ளவரை மூணு டேபிள் ஸ்பூன் தண்ணியில் கரைச்சி ஊற்றுனீங்கன்னா அந்த தண்ணியாக இல்லாமல் நல்லா இறுகி கிரேவியாக வரும். இது உங்கள் வீட்லேயும் ட்ரை பண்ணி பாருங்கள். நிச்சயம் எல்லாத்துக்கும் ரொம்ப பிடிக்கும். நன்றி.